நார்மல்புரத்தில் வந்து விவோவாக பணி செய்து வந்த அந்த கிராம நிர்வாக அலுவலர் வந்து பரமேஸ்வரின்னு ஒரு பெண். இந்த ஊர் வந்து கட்டுடையார் குடியிருப்பு, அந்த நார்மலபுரம் பகுதி 2 பக்கத்தில் அவங்களுக்கு அந்த பக்கத்து ஊர். சொடலமுத்து கோனாருன்னு சொல்லி அவர் பேரில் பத்திரம் எல்லாம் அவர் பேரில் இருக்குது.
ம்.
அவர் பேரில் இருக்க அந்த பத்திரத்தை என்னன்னா, இவங்க அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னு தெரில, வேறு பேருக்கு போலியாக ஆவணம் ரெடி பண்ணி பட்டா இவங்க பேருக்கு, இவங்க அப்பா பேருக்கு, இவங்க அம்மா பேருக்கு, இவங்க குடும்பத்தாள் பேருக்கு மாற்றிட்டாங்க.
விஓ பரமேஸ்வரியா?
ஒரு 70 பரமேஸ்வரி விவோ உள்ள இதுக்கு உடனே துணை தாசில்தார் குமார்னு ஒரு ஆள் டெப்டி,
சரி.
இவரும் உடந்த அவருக்கும் பணம் கிணம் கொடுத்து எல்லா வேலையும் செஞ்சுட்டாப்புல.
ம்.
இந்த போலியாக ரெடி பண்ண அந்த இடம் வந்து 73 சென்டு விவசாய நிலங்கள், வயல் பகுதி, அவ ஊர் பக்கத்தில் இருக்குது.
சரி. ம் ம்.
இப்போ அந்த நிலத்தை இவங்க தான் அனுபவிச்சு எல்லாம் பண்ணிட்டு வராங்க.
ம் ம்.
ஆமாம், இது நம்ம முறைப்படி கலெக்டரு, மாவட்ட ஆட்சித்தலைவர், ரெவன்யூ ஆர்டிஓ கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் மாதமாக போராடிட்டு வரோம்.
ம். யார் யாருக்கு மனு கொடுத்தீங்க?
இப்படி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மனு கொடுத்துருக்கோம்.
ம்.
அடுத்து நம்ம கோட்டாட்சியருக்கும் மனு அனுப்பியிருக்கோம்.
ம் ம்.
திரும்ப தாசில்தாருக்கும் அனுப்பியிருக்கோம்.
ம் ம்.
மாவட்ட வருவாய் அலுவலரில் இப்போ சமபந்தி நடந்துச்சு பாருங்கள், 13ஆம் தேதி அன்னைக்கு நேரடியாக பார்த்து மேடம் இப்படி இருக்குது, பட்டா ஒரு 6 பேரில் இருக்கும்போது மாற்றலாமா, இதுக்கு என்ன உரிய விசாரணை பண்ணி ஆய்வு பண்ணி இந்த இதுக்கு நடவடிக்கை எடுத்து தாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமா. ம். ம்.
வேறு எதுவுமே பேசலை.
ம் ம் ம்.
சரி நான் இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்க சொல்லுதேன்னு சொல்லி வந்த உடனே இவ அப்பா கிட்ட சொல்லி இப்படின்னாரு அப்படின்னாரு அப்படின்னு சொல்லி ஏன்டியும் நிறைய பேர் மூலியமாக மிரட்டல், ஊருக்கு வந்து ஆளை வச்சு பேசி மிரட்டி கிரட்டி அப்படிலாம் பேசினாப்புல.
ம். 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 ம்.
நான் வந்து இந்த பாருங்க, மிரட்டல் உருட்டல் பேசிக்கலாம் இது பண்ணாதீங்க, எதாக இருந்தாலும் அதிகாரிகிட்ட பேசுக்காங்க, ஏன்ட்ட பேசுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, நான் உங்கள்கிட்ட பேசுக்கு ரைட்ஸ் கிடையாது
ம். ம்.
சொல்லிட்டேன். அப்புறம் சாயந்தரம் என்னை போகிற நேரம் வார நேரம்லாம் அங்கே நிறைய ஆளுகளை அவங்க வேண்டிய ஆளுகளை வச்சு பேசி சத்தம் போட்டு இப்படின்னா அப்படி என்ன பண்ணுதா, நீ வந்து என்ன திட்டுக்கு முண்டா பண்ணதை வைக்கன்னு சொல்லணுன்னு. இந்த பாருங்க, நான் யாருக்கிட்டையும் பேச விருப்பம் இல்லை, நான் அதிகாரிகிட்ட தான் பேசுதேன்.
ம்.
அதனால அதிகாரி எனக்கு பதில் சொல்லுவான். தப்பு பண்ணியிருக்காப்புல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், அதை வந்து முடிவு பண்ணக்கூடியது அதிகாரி, என் கையில் கிடையாது, அங்கே அவங்க பதில் சொல்லட்டும்.
ம். ம்.
ஆமாம், நான் தூர இது விட்டுருதான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சொன்ன உடனே அவர் வந்து தற்செயலாக நம்மளை பார்க்கும்போது இப்படி இருக்குது இப்படி இருக்கு, நீ விடலை நான் உன்னைய நான் ஆளை வச்சு தீர்த்து கட்டிடுவேன், வெட்டிடுவேன், கொத்திடுவேன், நான் யார் தெரியுமா, அப்படி இப்படி, எனக்கு அங்கே ஆள் இருக்குது இங்கே ஆள் இருக்குது அப்படின்னாரு.
மிரட்டுறாங்களா?
சரிண்ணே, ஆமாம் மிரட்டாப்புல.
ம் ம்.
அந்த அன்றைக்கி சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அன்றைக்கி அதை விட்டு பெருசாக எடுத்துக்கிடலை.
ம்.
நான் நேற்று சாயந்தரம் ஜங்ஷன் வந்துட்டு என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டன் ஊருக்கு திரும்பி ஒரு 6:30க்கு போகும்போது ஊர் பக்கத்தில் அவங்க என்னைய பைக்கில் வரும்போது வழிமறிச்சு நின்னல
யார் வழிமறிச்சது?
தேவடியாமண்ணா நின்று அந்த விவோவோட அப்பா ராம்தாஸ்ன்னு சொல்லி நல்லா சரக்கு அடிச்சிருந்தாப்புல.
சரி. ம்.
அவர் கஞ்சாவும் அடிக்க வேணா, அதை விசாரிச்சா கஞ்சாவும் அடிப்பாப்புல, சரக்கு அடிப்பாப்புல, ரெண்டு நல்ல போதையில் இருந்தாப்புல.
சரி.
போதையில் இருந்து அந்த அன்னைக்கு இருந்த அருவாவை எடுத்து வாங்கினாப்புல. நான் தடுத்து அதை இது பண்ணவுடனே தள்ளி கீழே லம்பி விழுந்துட்டார்.
ஆ, ஆ, ஆ.
உடனே அருவா இருந்தால் வேறு டேஞ்சர் ஆயிரும்னு சொல்லி அருவா எடுத்து தூர பக்கம் வீசிட்டேன்.
ம், ம், ம்.
அந்த அன்னைக்கு சுற்றி சுற்றி ஓடி வந்தார். பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு மல்லிக்கிட்டு பக்கத்தில் இருக்க கம்பு எடுக்கவும் அதை எடுக்கவும் வந்தவுடனே கம்பு எடுத்து நமக்கு கையில் லேசாக காயங்கள் பட்டிருக்கு.
ம். ம்.
கண் வலது பக்கம் கண் எமைக்கு கீழே கம்பை வச்சு வாங்கும்போது அதில் லேசாக பட்டு காயங்கள் பட்டிருக்கு, கையில் பட்டிருக்கு.
ம்.
முட்டுக்கிட்டு கீழே விழுந்து அவர் என்ன மல்லு கட்டி நான் தூர போகணுன்னு சொல்லி ஓடுதேன், என்னை விரட்டி விரட்டி ஓடி ஓடி என்னைய விட மாட்டாங்காப்புல, உன்னை வெட்டாமல் விட மாட்டோம்ல, ஆளை வர சொல்லுன்னு சொல்லி ஃபோனுக்குன்னெலாம் எடுத்து இது பண்ண உடனே நான் பக்கத்தில் ரோட்டில் வந்துக்கிட்டு இருந்தவங்க சத்தம் போட்டு அதுக்கப்புறம் தான் நான் தூர வண்டி எடுத்துகிட்டு போய் நேராக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
ம், ம். இங்க அடிக்கும்போது என்ன சொல்லி வெட்ட வந்தாரு உங்கள?
அவர் நான் என் பொண்ணை வந்து நீ ஓயாமல் மனு கொடுத்து அப்படி இப்படின்னு பண்ணுதான், நான் உன்னைய தீர்த்து கட்டாமல் விட மாட்டேன், உன்னைய வெட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்காப்புல.
ஓ! ம், ம்.
இது மீறி நீ பண்ணுனா நான் உன்னைய காலி பண்ணி விடுவேன்,
ஆ, ஆ, ஆ.
அவ்வளோ பெரிய நீ ஆளால அப்படிங்காப்புல.
ம், ம். புகார் குடுத்ததுக்கு என்ன சொன்னாங்க காவல் நிலையத்துல?
உடனே நான் புகார் கொடுத்ததுக்கு நடவடிக்கை எடுக்கன்னு இருக்காங்க சார்.
ம்.
புகார் கொடுத்துட்டு நேற்று உடனே போய் ஸ்டேஷனில் பதிவு பண்ணிட்டேன்.
சரி.
பேர் போட்டு இப்படி எல்லா ரீசெண்டு எல்லா பட்டா மாற்றினது விவோ முழுக்க முழுக்க அவங்க மகா தூண்டுதல் பேரில் தான் இவ்வளோ தூரம் நடந்திருக்கு அப்படின்னு நான் வந்து பதிவு பண்ணிட்டேன்.
ம், ம்.
அவங்க கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சோன்னா அந்த பார்ட்டி ஃபோன் அடித்த உடனே நான் கம்ப்ளைண்ட்டு ஸ்டேஷனில் கொடுக்க போயிருக்கேன்.
ம்.
என் வீட்டுக்கு ஒரு 5 பேரோட பைக்கில் அருவா கம்போட வீட்டில் போய் கேட்டிருக்காங்க. இங்கே பிரச்சனை பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிருக்கேன்னு நான் வீட்டுக்கு போயிருந்தா நேற்று அங்கே என்னை பிடிச்சி அடித்து வேறு மாதிரி போயிருக்கோம்.
வீட்டுக்கும் வந்தாங்களா? எங்க பிரச்சனை பண்ணது இல்லாம?
ஆமாம், இங்கே பிரச்சனை பண்ணிவிட்டு நான் ஸ்டேஷன் போயிருக்கேன்.
ம்.
அந்த கேப்பில் என்னை தேடி வீட்டுக்கு போயிருக்காங்க.
ம், ம், ம். எத்தன பேர் போயிருக்காங்க?
வீட்டில் போய் வீட்டில் ஒரு 3 பைக்கில் வந்தால் நாங்கள் ஒரு 6 பேர்
ஓஹோ!
வந்து எங்கள் அம்மாவும் தங்கச்சி இருக்காங்க. அவனை எங்கே கூப்பிடுங்க, வெளியே வர சொல்லுங்கள், அவன் இருந்தாங்கன்னே வாசல் முன்னாடி வீட்டு வாசல் முன்னாடி தலையறுத்து போட்டு வச்சு விட்டு போயிடுவான், அவன் என்ன ஆள் தெரியாமல் அப்படின்னு சொல்லி அங்கே போய் மிரட்டியிருக்காங்க.
ம், ம், ம்.
உள்ளே தான் இருப்பான் பாருங்கள், நீங்கள் பொம்பளையெல்லாம் இருக்க இல்லைன்னா நான் உள்ளே வந்துடுவோம் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு உள்ளே வரல, வெளியே நம்ம வீட்டுக்குள்ளே போய் அந்த ஒரு வாசல் முன்னாடி நின்றுருக்காங்க.
ஓஹோ!
உடனே வீட்டில் பதறி அடித்து, ஏல எங்கே இருக்க நீ, இப்படி இருக்குங்க வராத வீட்டுக்கு, இப்படி வந்து பண்ணிட்டு போகிறாங்க, என்ன பண்ணி வச்ச, ஏன் இப்படி பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி வீட்டில் எனக்கு சத்தம் போட்டாங்க.
ம், ம், ம்.
உடனே இவங்க ஸ்டேஷனில் ஃபோன் போட்டு சொல்லியிருக்காங்க,
ம்.
இப்படி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னோன்னே இவர் கம்ப்ளைண்ட்டை சொன்ன உடனே இவர் முந்திக்கிட்டு இங்கே வந்து ஹைகிரவுண்டில் வந்து அவர் இங்கே வந்து முன்னக்கிட்டு இங்கே வந்து இருந்துட்டார்.
சம்மந்தமில்லாம போயிருக்கிறாரு ஹைகிரவுண்ட்ல.
சம்மந்தம் இல்லாமல். அது போக என்ன, நேற்று நல்லா போதையில் இருக்காப்புல, எப்படி ஹைகிரவுண்டில் அட்மிட் பண்ணாங்க, எப்படி எடுத்தாங்கன்னு தெரில.
ம் ம் ம்.
அவரை எதுவும் என்கொயரி பண்ணலை, விசாரிக்கல, ஒன்றும் செய்யலை. ஆனால் ஆஸ்பத்திரியில் இதில் உட்கார வச்சுட்டாங்க.